வணக்கம். நம்பிக்கை மாணவர்களுக்கான வழிகாட்டும் நிகழ்ச்சி. இன்றைய நிகழ்ச்சியில் நம்மோடு உரையாட இருப்பவர் சிறந்த கல்வி ஆலோசகர் திரு ஜெயபிரகாஷ் காந்தி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போது இன்று இன்னொரு நிகழ்ச்சியில் கம்ப்யூட்டர் சயின்ஸ் அண்ட் ஐடி பற்றி விரிவாக சொன்னீங்க. அதோடு தொடர்புடைய எலக்ட்ரிக்கல் அண்ட் எலக்ட்ரானிக்ஸ் கோர்ஸ், இதனுடைய முக்கியத்துவம் என்ன, இதுக்கு என்ன ஸ்கோப் இருக்குது, அதை பற்றி சொன்னாங்க.
இல்லை, கண்டிப்பாக சார். அதாவது இன்னைக்கு உலகம் பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட் வர்ச்சுவல் டிஜிட்டல் மயம் நோக்கி போயிட்டுருக்கு சார். இன்றைக்கி வந்து ஆச்சரியமான விஷயம்னா கம்ப்ளீட்லி வர்ச்சுவல் வேர்ல்டாக மாறிட்டுருக்கோம். இன்றைக்கி வந்து ஒரு எந்த ஒரு ப்ராடக்ட், ஒரு கார் எடுத்தாலும் சரி, ஒரு கன்சியூமர் ஐட்டம்ஸ் எடுத்தால், ஒரு சின்ன ஒரு ப்ராடக்ட் யூஸ் பண்ணுறோம் நம்ம வந்து வீட்டில் ஃப்ரிட்ஜு முதல் எல்லாமே வந்து will have will be having a chip, semiconductor. ஒரு செமிகண்டக்டர் இண்டஸ்ட்ரிக்கு வந்து ஒரு மிகப்பெரிய பூம் வந்து காத்து கொண்டு இருக்கிறது. நம்முடைய பிரைம் மினிஸ்டர் ஆகட்டும், நம்முடைய சீஃப் மினிஸ்டர் ஆகட்டும், everybody wants to develop coming to semiconductor industry. Even இப்போ வந்து ஒரு ரிப்போர்ட் என்ன சொல்கிறாங்க, இந்தியா வந்து needs one point two million semiconductor engineers from two thousand twenty சிக்ஸுங்கிறாங்க. மிகப்பெரிய வாய்ப்பு. எப்படி ஒரு ஐடி வந்து ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு தந்ததோ அதே மாதிரி ஒரு செமிகண்டக்டர் இண்டஸ்ட்ரி மிகப்பெரிய வாய்ப்பு கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா everybody talks about every top companies. நீங்கள் வந்து இந்தியாவில் இருக்கிற அத்தனை டாப் கார்பரேட்ஸ் வந்து wants to come into semiconductor chip design. அப்படி இருக்கும்போது எலக்ட்ரானிக்ஸ்க்கு ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு கண்டிப்பாக இருக்குது. அதை சார்ந்த படிப்புகள் பார்த்தீங்கன்னா electronics and communication, electrical electronics இந்த மாதிரி இருக்குது. இதை இதை ஒரு ஒரு விஷுவலைஸ் பண்ணி தான் நம்முடைய அரசுகள் கூட வந்து ஏஐசிடி வந்து புதிய கோர்ஸ் போன வருஷம் அறிமுகப்படுத்தினாங்க எலக்ட்ரானிக்ஸில். எப்படி கம்ப்யூட்டர் சயின்ஸுக்கு artificial intelligence, data science, computer science, business சிஸ்டம்லாம் ஆரம்பித்தாங்களோ, எலக்ட்ரானிக்ஸுக்கு ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு காத்து கொண்டிருக்கிறதுக்காக அதை சார்ந்த புதிய படிப்புகளும் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க எலக்ட்ரானிக்ஸில். நார்மலி வந்து நம்ம பசங்களுக்கு தெரிஞ்சது electronics and communication, electrical electronics, electronics and instrumentation. But இதை தாண்டி இப்போ வந்து நல்ல டாப் கல்லூரிகளுக்காக வந்து அவங்க வந்து நீ இந்த கோர்ஸ் நடத்தலாம் because of the huge prospects. அதாவது அந்த கோர்ஸ் பேர் பார்த்தீங்கன்னா எலக்ட்ரானிக்ஸ் வித் விஎல்எஸ்ஐ டிசைன், இல்லைன்னா எலக்ட்ரானிக்ஸ் வித் அட்வான்ஸ் கம்யூனிகேஷன். இந்த மாதிரி புதிய படிப்புகளும் வந்து நிறைய கல்லூரிகள் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க போன வருஷம் சில கல்லூரியில். இந்த வருஷம் வந்து நிறைய கல்லூரிகள் இன்ட்ரடியூஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த மாதிரி வந்து ஃப்யூச்சரில் எதிர்காலம் உள்ள ஒரு படிப்பை தேர்ந்தெடுக்கிறதுல எந்த தப்பும் கிடையாதுன்னு நான் சொல்வேன்.
இப்போ கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிப்புகள் பெரும்பாலும் சாஃப்ட்வேர் சைட் Electrical electronics mostly hardware side அப்படி எடுத்துக்கலாமா சார்?
இல்லை, அப்படி கிடையாது சார். அது வந்து ஒரு காலத்தில் இருந்தது, நான் இல்லைன்னு சொல்ல கிடையாது. இனிமேல் ஃப்யூச்சரே நாங்கள் என்ன சொல்கிறோம் அப்படின்னா, computer science and electronics integrate பண்ணுறது தான் வாய்ப்பு. ஒரு கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிக்கிற பையன் எலக்ட்ரானிக்ஸ் பற்றி நிறைய தெரிஞ்சுக்கணும், எலக்ட்ரானிக்ஸ் படிக்கிற பையன் கம்ப்யூட்டர் சயின்ஸ், இது ரெண்டையும் யார் இன்டகிரேட் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு வாய்ப்புகள் ஜாஸ்தி. அது அது உங்களுக்கு உங்களுக்கு புரிய வைக்கணும் அப்படின்னா, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா எவ்ரி திங்ஸ், அதாவது சிப்பெல்லாம் வர ஆரம்பிச்சு, சிப்லேயே வந்து சிஸ்டம் ஆக்டிவேட் பண்ணுறாங்க. அதுக்காக வந்து எஸ்ஓசி அப்படின்னு ஒரு டிசைன் கோர்ஸ் இருக்குது. அது எஸ்ஓசின்னா சிஸ்டம் ஆன் சிப் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு சிஸ்டமே ஒரு சிப். ஸோ அதில் ஹார்ட்வேர் சாஃப்ட்வேர் ரிலேட்டடாக வருது. யூபிக்விட்டஸ் கம்ப்யூட்டிங் வந்த வர ஆரம்பிச்சிருச்சு. அந்த மாதிரி கம்ப்யூட்டிங் மெத்தடுக்கு ஹார்ட்வேர் நாலேஜும் தேவைப்படுது. ஸோ ஃப்யூச்சரில் ஹார்ட்வேர் அந்த integration, electronics integration is going to have a huge play huge பார்ட்னால ஒரு எலக்ட்ரானிக்ஸ் படிக்கிற பையன், அதாவது இசி ஆகட்டும், ட்ரிபிள் ஆகட்டும், எலக்ட்ரானிக் விஎல்எஸ்ஐ ஆகட்டும், எந்த ஒரு எலக்ட்ரானிக்ஸ் படிக்கிற பையன் கூட கண்டிப்பாக கம்ப்யூட்டர் ஸ்கில் நாலேஜ் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்க வேண்டிய சூழ்நிலை இருக்குது. அது அப்போ அதை வந்து சிலபஸ்லேயும் வந்து அதை இன்டெகிரேட் பண்ணுறாங்க. டாப் அட்டானமஸ் காலேஜில் ரெண்டுமே இன்டெகிரேட் பண்ணி தான் பண்ணுறாங்க. ஸோ அதனால் கவலைப்பட வேண்டியது. நல்ல கல்லூரியில் படிக்கும்போது நீங்கள் அடிஷ்னலாக நீங்கள் வந்து எலக்ட்ரானிக்ஸ் படிக்கும்போது கம்ப்யூட்டிங் ஸ்கில் கற்றுக்கிட்டீங்கன்னா உங்கள் வாய்ப்புகள் இன்னும் பல மடங்கு கூடும் அப்படின்னு சொல்லுவோம்.
சரி, இப்போ எலக்ட்ரிக்கல் அண்ட் எலக்ட்ரானிக்ஸ் படிப்பு இது இதில் வந்து சேரக்கூடிய மாணவர்களுக்கான சிலபஸ் எப்படி இருக்கும், அந்த மாணவர்கள் வளர்த்துக்கொள்ள வேண்டிய ஸ்கில் செட்ஸ் என்ன?
இல்லை, அதாவது electrical, electronics, electronics and communication வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா சார், இப்போ வந்து ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அவங்க வந்து நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும். அவங்க சிலபஸ் வந்து நார்மலி பேசிக்காக வந்து அவங்களுக்கு வந்து அதாவது நார்மலி இந்த V L S I design, embedded system, electrical ஸ்டூடெண்ட்ஸ்க்கு எலக்ட்ரிக்கல் மிஷின்ஸு மாதிரி சப்ஜெக்ட்ஸ், ரெகுலர் பேசிக் சப்ஜெக்ட்ஸ் எல்லாமே வந்து இருக்கும். பட் இதை தாண்டி வந்து இப்போ வந்து அவங்க நிறைய விஷயங்கள் வந்து பண்ணோம் அப்படின்னா they need to learn about semiconductor, they need to about the chip design, நான் சொன்ன மாதிரி இந்த எஸ்ஓசி டிசைன் கோர்ஸு, இல்லை they have to learn about ubiquitous computing. அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து இதுக்கு வந்து ஹார்ட்வேர் டிஸ்கிரிப்ஷன் லாங்குவேஜஸ் எல்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு. அதை பற்றி அவங்க நிறைய தெரிஞ்சுக்கணும். அடுத்தது நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து வர்ச்சுவல் ரியாலிட்டி, ஆகுமெண்டட் ரியாலிட்டி போய் நீங்கள் எக்ஸ்டெண்டட் ரியாலிட்டி வரைக்கும் வந்துருச்சு. அதுக்கு வந்து அந்த இது வந்து அவங்க படி அவங்க வந்து நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும். அடுத்தது வந்து டிஜிட்டல் டெக்னாலஜிஸ் எதுனாலும், because வேர்ல்டே வந்து வர்ச்சுவல் டிஜிட்டல் மோடில் போகும்போது டிஜிட்டல் ரிலேட்டட் டெக்னாலஜிஸ் வந்து அவங்க நிறைய அப்டேட் பண்ணணும். எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக் ஸ்டூடெண்ட்ஸ் என்ன பண்ணணும் அப்படின்னா, இப்போ வந்து பார்த்திங்கன்னா எலக்ட்ரிக் வெஹிக்கிளுக்கு எப்போவுமே ஒரு நல்ல பூம் இருக்குது. இன்னும் இன்னும் ஒரு அசூர வளர்ச்சி இன்னும் வர வேண்டியது இருக்குது. அப்படி பார்க்கும்போது அப்போ வந்து ஒரு ட்ரிபிள் இ படிக்கிற மாணவர் கூட ஆட்டோமொபைல் இன்ட்ரெஸ்ட் பக்கம் இருந்துச்சுன்னா வரலாம். இ வெஹிக்கிள் பற்றி படிக்கணும்னா அவங்க வந்து இந்த MATLAB, battery management skills இந்த மாதிரி வந்து they need to learn. So இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து அவங்க இருக்குது. ஏன்னா இப்போ இப்போ வந்து ஒரு நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கேட்குறது, சார் மூணு நாலு வருஷத்தில் நம்ம வந்து ஒரு இண்டஸ்ட்ரி எக்ஸ்பெக்ட் பண்ணுற அளவுக்கு சிலபஸ் இருக்குமான்னா, சிலபஸ் வந்து உனக்கு வந்து ஒரு பேசிக் லெவலில் இருக்கும். பட் அடிஷ்னலாக நீ என்ன கற்றுக்கிற அது பொறுத்து தான் உன்னுடைய வேலை வாய்ப்பும் சம்பளமும் நிர்ணயிக்கப்படும். ஸோ சிலபஸை தாண்டி, அதனால தான் நிறைய கல்லூரிகள் வந்து இந்த எலக்ட்ரானிக்ஸ் ரிலேட்டடாக நிறைய centre of excellence, advance learning centres, நிறைய கம்பெனியோட வந்து அவங்க டைஅப் பண்ணி கம்பெனி எதிர்பார்க்குற கோர் ஸ்கில்ஸை வந்து ஸ்டூடெண்ட்ஸுக்கு தனியாக வந்து சொல்லித்தர அளவுக்கு, அடிஷ்னலாக சொல்லித்தர அளவுக்கு இன்றைக்கி நிறைய கல்லூரிகள் பண்ணிகிட்ருக்காங்க. அந்த கல்லூரிகள் நம்ம வந்து வந்து அவங்களுக்கு வந்து வேலை வாய்ப்பு நல்லா கிடைக்குது. ஸோ அதனால தான் நாங்கள் வந்து எல்லா ப்ரோக்ராம்லையும் சொல்லுவோம், கல்லூரிக்கு முக்கியத்துவம் கொடு, நல்ல கல்லூரியை தேர்ந்தெடுத்து எந்த கல்லூரிகள் வந்து உன்னை சிலபஸை தாண்டி சொல்லித்தரக்கூடிய அளவுக்கு உனக்கு ஒரு விழிப்புணர்ச்சியும் வாய்ப்பும் தராங்களோ அந்த கல்லூரி முன்னுரிமை கொடுத்து பண்ணுங்க, கண்டிப்பாக வாய்ப்பு நல்லாயிருக்கும்.
எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு வெளிநாட்டு வாய்ப்புகள் எந்த அளவுக்கு இருக்கு சார்?
இல்லை, எல்லா இடத்துலையுமே சார், வேர்ல்டே வந்து needs lot of semiconductor in related engineers sir. So அப்படி பார்க்கும்போது நீங்கள் அடிஷ்னல் ஸ்கில்ஸ் நீங்கள் கற்றுக்கினா related to semiconductor, chip design, இது எல்லாமே கண்டிப்பாக ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு இந்தியாவில் மட்டும் இல்லை, ஈவன் வெளிநாட்டில் கூட இருக்குது. அதனால் நான் வந்து ஈவன் நான் கம்ப்யூட்டர் சயின்ஸ் ஸ்டூடெண்ட் சொன்ன மாதிரி தான், ஈவன் எலக்ட்ரானிக்ஸ் கம்யூனிகேஷன் படிக்கிற பையன் வந்து கண்டிப்பாக வந்து ஒரு ஃபாரின் லாங்குவேஜ் கற்றுக்கிட்டா கண்டிப்பாக அவனுக்கும் வாய்ப்புகள் நிறையா இருக்குது. நிறைய காம்படிஷன், ஹார்ட்வேர் ரிலேட்டட் காம்படிஷன் நடத்துகிறாங்க ஒவ்வொரு கம்பெனிஸுமே. அதை பற்றி இது பண்ணுங்கள். நிறைய paper presentation, mini project, project ஒர்க்கெல்லாம் வந்து அப்கமிங் டெக்னாலஜி ரிலேட்டடாக பண்ணுங்கள். உங்களுக்குன்னு ஒரு பிராண்டை க்ரியேட் பண்ணுங்கள். இது எல்லாமே நீங்கள் வந்து செய்ய வேண்டியது இருக்குது. இனிமேல் வந்து ஒரு இன்ஜினியரிங் டிகிரி வந்து ஒரு ப்ரொஃபஷனல் டிகிரியாக, இது வரைக்கும் ப்ரொஃபஷனலாக இருந்தது, இன்னும் மோர் ப்ரொஃபஷனலாக வந்து பண்ண வேண்டியிருக்கு. என்னமோ நம்ம காலேஜுக்கு போனோம், படித்தோம், நான் வந்து மார்க் வாங்கினேன், ஜாப் கொடுப்பாங்கன்னா அந்த காலம்லாம் மலையேறி போச்சு. இன்றைக்கி வந்து கம்பெனி வந்து இன்றைக்கி வந்து அவங்க அவங்க எதிர்பார்க்குற திறமை, திறன்கள் வந்து வளர்த்துக்க வேண்டிய சூழ்நிலை இருக்குது. ஏன்னா இப்போ வந்து நம்ம வந்து இண்டஸ்ட்ரி ஃபோர் பாயிண்ட் ஜீரோவில் போயிட்டுருக்கோம். இண்டஸ்ட்ரி ஃபைவ் பாயிண்ட் ஜீரோ வர ஆரம்பிச்சது. ஃபோர்த் இண்டஸ்ட்ரியல் ரெவல்யூஷன் முடிஞ்சு ஃபிஃப்த் இண்டஸ்ட்ரியல் ரெவல்யூஷன் இன்டெகிரேட் ஆகிற அளவுக்கு இன்றைக்கி வந்துட்டோம். So very lot of need skills dev have to be develop. அதுதான் ஸ்கில் இந்தியா ப்ரோக்ராம்லாம் எடுத்துகிட்டு வராங்க. ஸ்கில்லை பற்றி நிறைய பேர் பேசுகிறாங்க. அது எல்லாமே பண்ண முடியும். பட் இதில் வந்து அடுத்த கேள்வி என்ன கேட்பீங்க, சார் இதை வந்து யாராவது சொல்லித்தர முடியுமான்னு? கண்டிப்பாக கிடையாது. எல்லாமே செல்ஃப் லேர்னிங் தான். Lot of online courses are available. நம்முடைய அரசுமே வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா என்பிடிஎல் கோர்ஸ் ஒன்று சொல்கிறோம். அதுக்கப்புறம் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய companies they offer themselves course. உதாரணத்துக்கு இப்போ டிசிஎஸ் மாதிரி கம்பெனிஸ் வந்து அவங்க they offer courses. ப்ரைவேட்டாக there are some திங்ஸ்னு சில colleges they they create their own courses, they tie up with vendors, outside vendors. So வந்து நம்ம வந்து நம்ம தான் நம்ம தான் we have to need to search, தேடுதல் இருக்கணும். இந்த கோர்ஸ் எங்கே கிடைக்கும், இந்த திறமைகள் எப்படி வளர்த்துக்க முடியும், ஆன்லைனில் எப்படி கற்றுக்க முடியும் அப்படின்னு. Self learning will be the key part to succeed இனிமேல்.
எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு பிஜி வாய்ப்புகள் என்ன? என்ன வகையான பிஜி கோர்சஸ்?
இல்லை, எல்லாமே இருக்குது sir. Electrical electronics, electronics communication படிக்கிற ஸ்டூடெண்ட்டுக்கு நான் எப்போவுமே சொல்வேன், ஃபஸ்ட்டு நம்ம நல்ல கம்பெனி கோச் அப்படின்னா நீங்கள் ஃபஸ்ட் இயர்லேருந்தே கேட் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணணும். Graduate Aptitude Test for Engineering வந்து நாளைக்கு வந்து அது எம்இ எம்டெக் ஜாயின் பண்ணுறதுக்கு மட்டும் கிடையாது, but also in public sector companies. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா பப்ளிக் செக்டார் கம்பெனியுடைய க்ரோத் வந்து ஃபினாமினலாக இருக்குது. Because make in India இந்த மாதிரிலாம் நிறையா இருக்கும்போது நம்முடைய இந்தியாவில் இருக்கிற industries, corporates are doing extremely well அவங்க. பட் வந்து we have a regulation. இப்போ வந்து ஒரு பப்ளிக் செக்டார் கம்பெனியில் வேலை செய்யணும்னா கேட் எக்ஸாமுக்கு வந்து நம்ம வந்து நல்ல மார்க் வாங்கினா தான் கிடைக்கும். அப்போது நீங்கள் சொன்ன மாதிரி நீங்கள் வந்து ஒரு ஸ்டூடெண்ட் வந்து எலக்ட்ரானிக்ஸ் ரிலேட்டட், அதாவது எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ், எலக்ட்ரானிக்ஸ் கம்யூனிகேஷன் படிக்கிற ஸ்டூடெண்ட் வந்து கண்டிப்பாக கேட் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணணும் நல்லா. ஹையர் ஸ்டடீஸ் ஹையர் ஸ்டடீஸில் வந்து நிறையா இருக்குது. இப்போ எலக்ட்ரானிக்ஸ் கம்யூனிகேஷன் எடுத்தீங்கன்னா விஎல்எஸ்ஐ டிசைனு, எம்பெடட் சிஸ்டம்ஸு, இந்த மாதிரிலாம் நிறையா இருக்குது ரிலேட்டட் கோர்சஸ்ஸு. ஈவன் மெடிக்கல் சைடில் கூட வரலாம், மெடிக்கல் எலக்ட்ரானிக்ஸ் ரிலேட்டட் கோர்சஸ் பண்ணலாம். ட்ரிபிள் இ ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா electrical machines, e vehicle related, so இப்படிலாம் நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி கண்டிப்பாக இருக்குது சார். ஈவன் வந்து இன்னொரு ஸ்டூடெண்ட்ஸ் கேட்க கேட்கலாம், சார் நான் வந்து ஒரு இசி ட்ரிபிள் இ படிக்கிறேன், நான் வந்து பிஜியில் கம்ப்யூட்டர் சயின்ஸ் பண்ண முடியுமா? தாராளமாக பண்ணலாம். இப்போ உதாரணத்துக்கு ட்ரிபிள் ஐடி, இது மாதிரி International Institute of Information Technology, Indian Institute of Information Technology, இந்த மாதிரி ட்ரிபிள் ஐடிலாம் இருக்காங்க. They offer P G courses any engineering graduates can do. So even நீங்கள் வந்து எலக்ட்ரானிக்ஸ் கம்யூனிகேஷன் படிச்சுட்டு கூட பிஜியில் வந்து நீங்கள் வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸ் பண்ணலாம் அப்படிங்கிறது வாய்ப்பு இருக்குது ட்ரிபிள் ஐடியில். பட் வந்து ஐஐடியில் பண்ணணும்னா இந்த கேட் எக்ஸாம் எழுத, பட் கேட் வந்து இசி ட்ரிபிள் படிக்கிற பையன் கம்ப்யூட்டர் சயின்ஸ் எழுத முடியாது. ஸோ அந்த ஒரு ரெஸ்ட்ரிக்ஷனும் இருக்குது. ஸோ வந்து but there are some institute you can even go, you can divert towards computer, I mean computer science also. Even E C triple E படிக்கிற மாணவர்கள் வந்து நீங்கள் ஹையர் ஸ்டடீஸில் பார்த்தீங்கன்னா even they can come into management side, system management, இந்த மாதிரிலாம் நிறைய தேவை இருக்குது இன்றைக்கி வந்து. அதாவது ஃப்யூச்சரில் டெக்னாலஜி அண்ட் மேனேஜ்மெண்ட்டும் இன்டெகிரேட் ஆகுது. அப்போ ஈவன் ஒரு ஒரு எலக்ட்ரானிக்ஸ் படிக்கிற பையன் வந்து மேனேஜ்மெண்ட் சைட்லேயும் வரலாம். You can even turn into different fields. You can come into electronic media, அது அதாவது விஷுவல் கம்யூனிகேஷன் ரிலேட்டட், மாஸ் கம்யூனிகேஷனில் வரலாம். அதுலேயும் எலக்ட்ரா எலக்ட்ரானிக்ஸுடைய வந்து influence is going to be there in every profession, every field. So அப்படி இருக்கும்போது அவங்க இது படிச்சுட்டு கூட வந்து டைவர்ட் ஆகலாம் if they have interest. So அதனால் வாய்ப்புகள் கொட்டி கிடக்குது சார்.
எலக்ட்ரிக்கல் அண்ட் எலக்ட்ரானிக்ஸ் படிப்பை தேர்வு செய்யும் மாணவர்களுக்கு உங்களுடைய அட்வைஸ்?
இல்லை, நான் எப்போவுமே வந்து don't worry, computer science I T தான் வாய்ப்பு அப்படின்னு நினைக்க வேணாம். நல்ல கல்லூரியில் எலக்ட்ரானிக்ஸ் கம்யூனிகேஷனோ எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ் கிடைச்சுன்னா தாராளமாக ஜாயின் பண்ணுங்கள். ஜாயின் பண்ணும்போது நான் சொன்ன மாதிரி இந்த ஃப்யூச்சர் ரிலேட்டட் ஸ்கில்ஸு ஃப்ரம் அதாவது சிஸ்டம் ஆன் சிப்பு, இந்த ubiquitous computing related to semiconductors, இது மாதிரி நிறைய விஷயங்கள் நீங்கள் தெரிஞ்சுட்டு நீங்களாவே அப்டேட் பண்ணி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்குது. ஸோ அதனால தான் முதல்லேருந்தே ஸ்ட்ரெஸ் அகெயின் அண்ட் அகெயின் ஸ்ட்ரெஸ் பண்ணுறது, நல்ல கல்வி தேர்ந்தெடுத்தால் கண்டிப்பாக இசி ட்ரிபிள் படிக்கிறது தப்பே கிடையாது.
ஈவன் பிஜி நாளைக்கு போஸ்ட் கிராஜுவேஷன் பண்ணுறதுக்கும் வாய்ப்புகள் நிறையா இருக்குது. கவர்மெண்ட் ரிலேட்டட் ஜாப்ஸும் நிறையா இருக்குது. பார்த்தீங்கன்னா பாரத் எலக்ட்ரானிக்ஸ், பாரத் ஹெவி எலக்ட்ரிக்கல்ஸு, ஆட்டோமொபைல் செக்டர், இது எல்லாத்துலேயுமே வந்து we need electrical. Electronics இல்லாத ஒரு பொருள் நம்ம இன்றைக்கி இருக்கா? கண்டிப்பாக கிடையாது. அதாவது ஃப்ரம் மொபைல், ஈவன் மொபைல் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா it's this huge developments are taking place. கம்யூனிகேஷனில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி four G, five G, six G பற்றிலாம் பேச ஆரம்பிக்கிறோம். சேட்டலைட் கம்யூனிகேஷன்ஸ் பற்றி பேச ஆரம்பிக்கிறோம். ஸோ நிறையா வந்து developments are going to takes place. So அப்படி இருக்கும்போது கண்டிப்பாக எலக்ட்ரானிக்ஸுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு இருக்குது. தாராளமாக எடுக்கலாம், சூஸ் பண்ணலாம்.
அருமையான தகவல்களை சொன்னீங்க. எலக்ட்ரிக்கல் அண்ட் எலக்ட்ரானிக்ஸ் ஸ்டூடெண்ட்ஸுக்கு நிறைய வாய்ப்புகள் காத்திருக்கிறது என்ற ஒரு தகவலையும், கூடவே அவர்கள் தங்களுடைய ஸ்கில் செட்ஸை வளர்த்து கொண்டே போகணும் அப்படிங்கிற தகவலையும், சிறந்த கல்லூரியை தேர்ந்தெடுத்து ஜாயின் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு வேண்டுகோளையும் தெரிவித்த ஜெயபிரகாஷ் காந்தி சார் அவர்களுக்கு நம்முடைய நன்றியை தெரிவித்துக் கொள்வோம். நன்றி சார்.
நன்றி சார்.